கெடா வெள்ள நிலவரத்தை நேரில் சென்று பார்வையிட்டார் பிரதமர் அன்வார். ரவாங்கில் குளோபல் இக்வான் வணிக வளாகங்களில் போலீஸ் அதிரடி சோதனை, பல கடைகளுக்கு சீல். மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வு பகுதியை பழுது பார்க்க மூன்று முதல் ஆறு மாதங்கள் அவசியமானதே கூறுகிறார் அமைச்சர். இரண்டு நாய்க்குட்டிகளுக்கு பாண்டா கரடி வேஷம் போட்டு ஏமாற்றிய சீன மிருகக்காட்சி சாலை, உண்மையை ஒப்புக்கொண்ட நிர்வாகம். கலிபோர்னியாவில் பதினெட்டு ஆண்டுகளாக பக்கத்து வீட்டுக்கும் சேர்த்து மின் கட்டணம் செலுத்தி வந்தது தெரிந்து அதிர்ச்சியானார் ஆடவர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நலம் விசாரிக்க ஏதுவாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று கெடா மாநிலத்திற்கு குறுகிய கால வருகை மேற்கொண்டார். தற்காலிக நிவாரண மையமாக செயல்படும் சுல்தான் அப்துல் ஹலீம் அரங்கை காலை பதினோரு மணி அளவில் அவர் வந்தடைந்தார். அங்கு அவருக்கு நிவாரண பணிகள் குறித்து அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். பின்னர் அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை நேரில் சந்தித்து நலம் விசாரித்ததோடு அவர்களுடன் அளவலாவினார். மேலும் இரு தற்காலிக நிவாரண மையங்களுக்கு வருகை மேற்கொண்ட பிறகு பிற்பகல் வாக்கில் பிரதமர் கோலாலம்பூர் திரும்புகிறார். கெடாவில் பெய்து வரும் அடைமழையால் ஆறு மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போதைக்கு நாற்பத்தி இரண்டு தற்காலிக நிவாரண மையங்களில் ஏழாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டோர் தங்கியுள்ளனர். தலைநகர் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நிலம் உள்வாங்கிய பகுதி நெடுகிலும் பழுது பார்ப்பு மற்றும் பராமரிப்பு பணிகளை முடிக்க மூன்றிலிருந்து ஆறு மாதங்கள் பிடிக்கும் என்பது ஒரு நியாயமான காலகட்டமே. எனவே அனைவரின் பாதுகாப்பு கருதி அங்குள்ள வியாபாரிகள் சற்று பொறுமை காக்க வேண்டும் என கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா கேட்டுக் கொண்டுள்ளார். அப்பணிகள் இவ்வாண்டு இறுதிக்குள் முடிக்கப்பட வேண்டும் என ஜலான் மஸ்ஜித் இந்தியா வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளது குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது அமைச்சர் அவ்வாறு சொன்னார். இவ்வேளையில் பாதுகாப்பு தொடர்பில் வியாபாரிகள் கவலை கொள்வது குறித்து கருத்துரைத்த டாக்டர் ஜலேஹா, மஸ்ஜித் இந்தியா மக்கள் நடமாட்டத்திற்கு இன்னமும் பாதுகாப்பானதே என மீண்டும் உத்தரவாதம் அளித்தார். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவை மறுசீரமைக்க ஆறு மாதம் என்பதெல்லாம் சற்று அதிகபட்சம் என்றும் இழந்த வாடிக்கையாளர்களை மீண்டும் பெற இவ்வாண்டே அப்பணிகள் முழுமை பெற வேண்டும் என்றும் மஸ்ஜித் இந்தியா வியாபாரிகள் சங்கம் முன்னதாக வலியுறுத்தியிருந்தது. டிசம்பர் முதல் மார்ச் வரையிலான ஹரிராயா காலகட்டத்தில் தான் வியாபாரம் சூடு பிடிக்கும் என்பதை அச்சங்கம் சுட்டிக்காட்டியது. பழுது பார்ப்பு பணிகளுக்காக சாலை மூடப்பட்டுள்ளதால் வியாபாரம் எண்பது விழுக்காட்டு நஷ்டத்தை சந்தித்துள்ளதாகவும் அச்சங்கம் கூறியது.
ரவாங் பண்டார் கவுண்ட்ரி ஹோம்ஸ் பகுதியில் குளோபல் இக்வான் நிறுவனத்தின் ஆதிக்கத்தில் செயல்பட்டு வரும் வணிக வளாகங்களில் சிலாங்கூர் போலீஸ் இன்று அதிரடி சோதனை நடத்தியது. காலை ஆறரை மணிக்கு மேற்கொள்ளப்பட்ட அச்சோதனையில் ஐம்பது அதிகாரிகளும் இருநூறு போலீஸ் வீரர்களும் பங்கேற்றனர். பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட கடைகளில் உணவகங்கள், கார் பட்டறைகள், துணி கடைகள், ஹோட்டல், அச்சகம், பேருங்காடி, கேக் கடை, ஊடகச் சேவை மையம் உள்ளிட்டவையும் அடங்கும். அவை அனைத்தும் குளோபல் இக்வான் பெயரை பயன்படுத்தி வருபவையாகும். அவ்வளாகங்களில் காணப்பட்ட சிறார்களிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். குளோபல் இக்வான் நிறுவனம் அனுமதியின்றி எழுப்பிய சில கட்டுமானங்கள் இடிக்கப்பட்டதோடு சில கடைகளுக்கும் சீல் வைக்கப்பட்டது. போலீஸ் சோதனைக்காக ஜலன்டேசாவில் உள்ள அவ்வணிக வளாகத்தின் பெரும்பகுதி மூடப்பட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வெறும் முன்னூறு ரிங்கிட் முதலீட்டில் ஆறே மணி நேரங்களில் பத்தாயிரம் ரிங்கிட் லாபத்தை பார்க்கலாம் என்ற இல்லாத ஒரு முதலீட்டு திட்டத்தை நம்பி மோசம் போயுள்ளார் குவாந்தானைச் சேர்ந்த ஒரு முதியவர். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முகநூலில் பார்த்த விளம்பரத்தால் அவர் ஈர்க்கப்பட்டுள்ளார். வேறெங்கும் அந்த அளவுக்கு லாபம் கிடைக்காது என நினைத்தவர் செப்டம்பர் பத்து முதல் பத்தொன்பது வரை எட்டு வெவ்வேறு வங்கி கணக்குகளில் மொத்தமாக ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து நூற்று அறுபத்தைந்து ரிங்கிட் பணத்தை போட்டுள்ளார். அது அத்தனையும் அவரின் சேமிப்பு பணமாகும். இதையடுத்து தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அம்முதியவர் போலீசில் புகார் செய்துள்ளார்.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the A T S Logistic. The main nature of the A T S Logistic is, uh, more focused to the transportation and logistics. We are operating with the, uh, four to five trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the, uh, uh, banker, the Bank Rakyat banker, they just give the information very, uh, very straightforward. Uh, request the information, just a simple i-, information only. So that is the S S M, some documentation and all the su- supporting documents. So, uh, this is the process. It took just a one to two weeks only. They just, uh, contact with us and, uh, and, and we get the result of the B F I financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any, uh, wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to, uh, Bank Rakyat and also Dato Ramanan, because, uh, Dato Ramanan giving us, uh, so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
இதுநாள் வரை சுற்றுப்பயணிகளை அதிகம் கவர்ந்த இரண்டு பாண்டா கரடி குட்டிகள் உண்மையில் சாயம் பூசப்பட்ட நாய்கள் என்பதை சீனாவில் உள்ள ஒரு மிருகக்காட்சி சாலை ஒப்புக்கொண்டுள்ளது. பாண்டா கரடிகள் இல்லாததால் வருகையாளர்கள் ஏமாற்றம் அடைவதை தவிர்க்க நாய்க்குட்டிகளுக்கு மாறுவேடம் போட்டு காட்சிக்கு வைத்ததாக அதன் நிர்வாகம் விளக்கியது. பஞ்சு போன்ற தோலை கொண்ட இரு சவ் சவ் ரக நாய்க்குட்டிகள் அண்மையில் அங்கு வந்த சுற்றுப்பயணி ஒருவரது கேமராவில் சிக்கின. பாண்டா கரடி குட்டிகளிடமிருந்து நாய் குரைக்கும் சத்தம் வந்ததால் சந்தேகம் வந்து அந்நபர் வீடியோவாக பதிவு செய்து அதனை வைரலாக்கினார். சீனாவில் பாண்டா கரடிகள் போலவே அல்லது மற்ற வனவிலங்குகள் போலவே காட்சியளிக்க நாய்களுக்கு சாயம் பூசப்படுவது இது ஒன்றும் முதல் முறை அல்ல. ஏற்கனவே கடந்த மே மாதம் ஜியாங்சு மாநிலத்தில் இரண்டு நாய்களுக்கு பாண்டா கரடிகள் போல் கருப்பு மற்றும் வெள்ளை நிற சாயம் பூசப்பட்ட சம்பவம் அம்பலமானது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நவீன காப்பி கடையொன்றில் நாய்களுக்கு பாண்டா கரடிகளைப் போலவே சாயம் பூசப்பட்டதும் வைரலானது.
அமெரிக்கா கலிபோர்னியாவில் வீட்டு மின்சார கட்டணம் மர்மமான முறையில் எகிரியதால் விரக்தியிலிருந்த ஆடவருக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு விடை கிடைத்திருக்கிறது. ஈராயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் கெல் வில்சன் மின்சார பயன்பாட்டை குறைக்க எத்தனையோ வழிகளை கையாண்டு பார்த்துள்ளார். ஆனால் எதுவுமே பலன் தரவில்லை. மாதா மாதம் மின் கட்டணம் உயர்ந்ததுதான் மிச்சம். இதனால் ஒருவேளை மின்கசிவு ஏற்பட்டிருக்கலாமோ அல்லது மின்சார திருட்டு நிகழ்கிறதோ அல்லது மீட்டரில் தான் ஏதோ கோளாறோ என்ற குழப்பம் அவருக்கு. கடைசியில் மின் விநியோக நிறுவனத்திடமே புகார் கூறி அவர்களும் சோதனைக்கு வந்த போதே விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தது. அதாவது இந்த பதினெட்டு ஆண்டுகளாக வில்சனின் பக்கத்து வீட்டுக்கும் சேர்த்தே மின்சார கட்டணத்தை அந்நிறுவனம் கணக்கிட்டு வந்துள்ளது. அதை கேட்டதும் வில்சன் அதிர்ச்சியில் உறைந்து போனார். எனினும் நடந்த தவற்றுக்கு வருத்தம் தெரிவித்த அந்நிறுவனம் அதனை சரி செய்ய பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளருக்கு உரிய இழப்பீடு வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.